ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறோன்னா மேங்கோ மில்க் ஷேக் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மேங்கோவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேங்கோவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டுட்டு சுகர் சேர்த்து ஏலக்காய் வேணால் சேர்த்துக்கோங்க, அடித்து எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது இந்த பழம். மேங்கோ பல்ப்பை சேர்த்துக்கலாம். ஒரு கப் வந்து மில்க் ஆட் பண்ணுறேன். தேவையான சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் வந்து தோல் நீக்கிட்டு அந்த சீட்ஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். கிளாஸில் வந்து நம்ம ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா சில்லுன்னு சூப்பராக குடிப்பாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நட்ஸ் இருந்தால் மேலே சேர்த்துக்கலாம் நம்ம. சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு பழம் தான் கட் பண்ணேன். 2 கிளாஸ் வந்துச்சு. நீங்கள் இன்னும் கூட ஆட் பண்ணிக்கலாம் வேணும்னா. நட்ஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து டூட்டி ஃப்ரூட்டி தான் சேர்க்குறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பல்ப்பு வேணால் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து செரி தான் வைக்கிறேன். நீங்கள் வந்து நட்ஸ் என்ன நட்ஸ் இருக்கோ சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. சூப்பராக அருமையாக மேங்கோ மில்க் ஷேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.